ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, ஒரு சாய்ராமுடைய வித்தியாசமான கேள்வி. இந்த கேள்விகள் உங்க மனசுலையும் இருந்திருக்கும். ஒன்று, அதை நீங்க கண்டுபிடிச்சிருக்க மாட்டீங்க. இல்லைன்னா குழப்பத்தை அதிகப்படுத்தி என்ன பண்றது ஏது செய்யறது, நாம இந்த பதிவில் சொல்லப்பட்ட விஷயத்தை தானே செஞ்சோம், ஆனாலும் நமக்கு ஏன் அப்படி வரலை அப்படின்னு கேட்கிறவங்களும் இருப்பாங்க. ஸோ வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் ஒரு குழப்பமான மனநிலையில இருந்து அப்படியே கடந்து போறோம். அதை ஒரு கிளாரிஃபிகேஷன் யாராலையும் பண்ண முடியல. பண்ணியிருந்தா நம்ம வாழ்க்கை இன்னும் அமோகமா இருந்திருக்கும். அப்படி என்ன கேள்வியை அந்த சாய்ராம் வந்து கேட்டிருப்பாங்க. அந்த சாய்ராமுக்கு உரிய பதில்கள் கொடுக்கறதால அவங்க வாழ்க்கையில இனி என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் வரும் அப்படின்றதையும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த பதிவை கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் வரக்கூடிய மாற்றத்தை நான் சொல்லுறேன். இத்தனை நாள் முடிவெடுக்காம இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல அருமையான வழியில முடிவெடுக்கக்கூடிய மனநிலையை சாயப்பா கொடுப்பாரு. ரெண்டாவது, நீங்க நினைச்சது நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நாம இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். மூணாவது, நம்ம வாழ்க்கையில இனி எந்த அளவுக்கு நாம வெற்றிகளை பெற முடியும், அதுக்கு எவ்வளவுக்கு எவ்வளோ பாசிபிலிட்டி இருக்கு இல்லை அப்படின்றதை தெரிஞ்சுக்கலாம். ஸோ வெற்றி அடையலைன்னா தோல்வி தான் அடைவோமா அப்படின்ற ஒரு பெரிய ஒரு விஷயத்தையும் இந்த பதிவின் மூலமா நாம தெரிஞ்சுக்கலாம். மனசை தாண்டி வேற எந்த விதமான மாயாஜலமும் எங்கேயுமே இல்லை அப்படின்றதையும் இந்த பதிவினோட முடிவில் நாம தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்க துன்பங்கள் தீரும், உங்க பிரச்சனைகள் தீரும். துரத்தக்கூடிய பிரச்சனைகளுக்கும் ஒரு பயங்கர பதிலடியை கொடுத்து அதை அப்படியே நிறுத்தி வைக்கவும் முடியும். இல்லை அந்த துன்பத்தை நீங்க துரத்தி அதை இல்லாத மாதிரி ஆக்கவும் முடியும். அந்த அளவுக்கு மனதோட சக்தி அப்படின்றது இங்க பெரிய ஒரு வலிமை வாய்ந்ததுன்றதையும் இந்த பதிவின் மூலமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ இத்தனை விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்க போறீங்கன்னா கடவுளுக்கு நன்றிகள் செலுத்தணும் தானே. கடவுளுக்கு நன்றிகளை மனப்பூர்வமா செலுத்துங்க. ஒரு ஒரு விஷயத்திலையும் கடவுளோட வார்த்தைகள் இருக்கு. ஒரு வார்த்தைக்கு ஓராயிரம் வார்த்தை இருக்கும். ஸோ அத்தனையும் நம்பிக்கைக்குரிய வார்த்தைகளா சாயப்பா மாத்தி கொடுப்பாரு. இப்போ நான் உங்ககிட்ட பேசுறேன்னா நான் பேசுறது அப்படியே வராதை தாண்டி உங்க மனசுக்கு ஏத்த மாதிரி அந்த ஒரு வார்த்தைகளையும் இல்லை அந்த புரிதல்களையும் மாற்றி உங்களிடம் கொடுக்கறது தான் சாயப்பாவோட விஷயமா இருக்கும். அப்போ ஒரு ஒரு விஷயமும் எனக்காக உருவாக்கப்பட்டது, எனக்காக சொல்லப்பட்டது, என்னுடைய அக்கறை மேல சாயப்பா நிறைய எதிர்பார்ப்பு வச்சிருக்காரு. அந்த எண்ணத்தை வச்சு ஒவ்வொரு பதிவையும் நீங்க கேட்கணும்னு நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கிறேன். ஏன்னா இந்த அன்பேசாய் குடும்பம்ன்றது வாழணும், சாதிக்கணும், வரலாறு படைக்கணும். கர்மாக்கள் இல்லாத வாழ்க்கைய நம்ம வாழ்ந்தா மட்டும்தான் நம்மளுடைய சந்தோஷம், நிம்மதி எல்லாமே இந்த ஜென்மத்துல நாம பார்க்க முடியும். அந்த நினப்பு உங்க மனசுல வச்சுக்கோங்க. இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, விஷயத்துக்கு வருவோம். இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, நம்ம நினைச்சது நடக்கணும்னா நாம பாசிட்டிவா இருக்கணும், அப்பதான் நம்ம நினைச்சது நடக்கும். ஆனா நான் பாசிட்டிவா தான் இருக்கேன், பாசிட்டிவா தான் திங்க் பண்றேன். என்னுடைய சொல், செயல், எண்ணம், என்னோட சைகை, என்னோட தோரணை எல்லாமே நான் பாசிட்டிவ் ஆட்டிடியூட்ல தான் வச்சிருக்கேன். ஆனாலும் எனக்கு சுத்தி இருக்கிறது அத்தனையுமே நெகட்டிவிட்டியா மாறுது.
ஸோ இதுல இருந்துதான் மீள முடியாம தவிர்க்கிற. என்கிட்ட என்ன இல்லை, எல்லாமே இருக்கு. முழு முயற்சியை நான் இங்க கொடுக்குறேன், முழு உழைப்பையும் நான் போடுறேன், ஆனாலும் என்னால முன்னுக்கு வர முடியல. இதுக்கு பல பேருக்கு இந்த கேள்வி இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ எத்தனை பேருக்கு இந்த மாதிரி கேள்விகள் இருக்கு, அதுக்கு பதில்கள் கிடைக்காம துன்பப்படுறீங்களோ அத்தனை பேரும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஒரு விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கோங்க. நான் ஃபர்ஸ்ட் அந்த அஞ்சு நிமிஷம் பேசுனது இந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயத்தோட தொடக்கமா இருக்க போகுதுன்னு. அப்போ சில விஷயத்த நீங்க செய்யணும், பல விஷயத்த நீங்க விடணும். அதுக்கும் நீங்க தயாரா இருக்கணும் இந்த இடத்துல. அப்போ நம்ம லைஃப்ல நிறைய விஷயத்த நம்ம ஃபோக்கஸ் பண்றோம், நமக்குள்ள ஒரு மைண்ட் செட் பண்றோம். என் வாழ்க்கையில இப்படிதான் நடக்கணும் அப்படின்னு நம்ம தயாராகிறோம். அதற்கு உண்டான வழிகளை, அதற்கு உண்டான விஷயத்தை மட்டும் நாம செய்யறோம். ஆனா அதற்கு உண்டான நேரமும் அதற்கு உண்டான காலமும் இது இல்லைன்னு தெரிஞ்சுக்க நாம விரும்பல. ஒரு போருக்கு போகணும் அப்படின்னா அவன் போருக்கு போறதுக்கு முன்னாடி அவன் உடல் நிலையும் மனநிலையும் வலிமையா இருக்கணும். போர் எப்ப வேணாலும் வந்துடும், நம்ம இப்படியே இருக்கிறோம், ஆனா அந்த போர்ல ஜெயிக்கணும் அப்படின்னு நினைச்சு நம்ம இருந்தா மட்டும் அந்த பாசிட்டிவிட்டி வந்துடுமா என்ன? அப்போ அதற்கு உரிய வழிமுறைகளை அது செய்யணும், அதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரி, இதெல்லாம் செஞ்சும் போர் ஏன் வரல அப்படின்னு நாம நினைக்கிறோம் பாருங்க, அங்கதான் தப்பா இருக்குது. செய்ய வேண்டியது மட்டும்தான் உன் கடமை. போர் வர்றதும் வராததும் கடவுளோட கையில இருக்குது, கடவுளோட கையில இருக்குது. அப்போ ஆக மொத்தம் உங்களோட மைண்ட் செட்டில் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் நடக்கணும்னு நீங்க பிடிவாதம் பிடிக்கிறீங்க. ஆனா அந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நடக்காதுன்னு கடவுள் முடிவு பண்ணிட்டாருன்னா உங்க மனநிலையில நீங்க எவ்வளவுதான் பாசிட்டிவா இருந்தாலும் அது நெகட்டிவா போய் சேரும். இதுதான் இங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ஸோ நீங்களா உங்க மைண்ட் செட் பண்ணிட்டீங்க, இது நடக்கணும், இது எப்ப நடக்கும்னு தெரியல அப்படின்னு. அப்ப இது நடக்கணும், இது எப்ப நடக்குதுன்ற தெரியல தெரியலன்றதுலயே இருபத்தி நாலு மணி நேரமும் உங்க மனசு அதை மட்டும்தான் நினைக்குது. ஆனா உங்க கடமைகளையும் நீங்க சிறப்பா செய்யறீங்க. அப்போ உங்களுக்கு இந்த விஷயம் நடந்தாதான் உங்களுக்கு நல்லதுன்னு நீங்க முடிவு பண்றீங்க. எந்த விஷயம் உங்களுக்கு நல்லதுன்னு நம்ம பெத்தவங்களுக்கு தெரியும் தானே. சின்ன வயசுல அப்படிதானே இருந்தோம். சின்ன வயசுல எல்கேஜி படிக்கும்போது நாமளா கேட்டோமா, இந்த ஸ்கூல்ல போய் சேர்த்து விடுங்க, எனக்கு இவர் தான் ஃப்ரெண்டா இருக்கணும், இந்த பொண்ணு தான் எனக்கு ஃப்ரெண்டா இருக்கணும், இந்த பையன் தான் எனக்கு ஃப்ரெண்டா இருக்கணும்னு நாம பேரண்ட்ஸ் கிட்ட கேட்டோமா? மேக்ஸ்க்கு இந்த மிஸ் தான் வரணும், பிசிக்ஸ்க்கு இந்த மிஸ் தான் வரணும் அப்படின்னு நாம கேட்டோமா? நான் படிக்கக்கூடிய ஸ்கூல்ல ஹெட் மாஸ்டர் இவங்க தான் இருக்கணும், கரஸ்பாண்டன்ட் இவங்க தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம கேட்டோமா? அதையும் தாண்டி எனக்கு அம்மாவா நீ தான் வரணும், அப்பாவா நீ தான் வரணும்னு சொல்லி முடிவெடுத்து பிறந்தோமா? அதே போலதான் கடவுளுக்கு தெரியும் உனக்கு எதை கொடுக்கணும் எதை கொடுக்க கூடாதுன்னு. அப்ப கொடுக்கிற வரைக்கும் அதையே நினைச்சிட்டு இருக்கக்கூடாது. நமக்கு செய்ய வேண்டியதை மட்டும் செய்யணும். இந்த நாளை எப்படி சிறப்பான நாளா மாத்திக்கணுமோ அதுல மட்டும்தான் நீங்க ஃபோக்கஸ் பண்ணணும். வேற எதுலையும் உங்க மைண்ட் டைவர்ட் ஆகக்கூடாது. ஸோ மைண்ட் டைவர்ட் ஆக டைவர்ட் ஆக உங்களுடைய ஒட்டுமொத்த ஸ்கில்லும் செதறிடும். ஒரு உடம்பு நல்லா இருக்கணும்னா உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை உறுப்புகளும் நல்லா இருந்தாதான். ஏதாவது ஒன்று ரெண்டு உறுப்பு சரியில்லை அப்படின்னா டோட்டலா நம்ம வாழ்க்கையே கெட்டு போன மாதிரி ஃபீல் ஆகும். அதுக்கு உண்டான வழிகளை நம்ம செய்யணும். செய்யாம விட்டுட்டா நிலைமை ரொம்ப மோசமா போயிடும். அப்போ உங்க வாழ்க்கையில கடவுள் இதை தான் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காரு, இதை அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலன்னு யாருக்கும் தெரியாது. நீங்க ஆசைப்படுறது தப்புன்னு சொல்லல, நான் ஆசைப்பட்டது நடக்கணும், அதுக்கு தான் நான் நிறைய முயற்சிகள் செய்யறேன்னு சொல்றீங்க இல்லையா, அதுதான் இங்க தப்பா இருக்குது. ஆசைப்படுறது நடக்கட்டும், கடவுளோட விருப்பத்தின்படி என் வாழ்க்கை இருக்கட்டும்னு சொல்லி பாருங்க. நீங்க நினைச்சதை விட அழகான வாழ்க்கையை கடவுள் கொடுப்பாரு. ஆனா நான் நினைச்ச வாழ்க்கை தான் நான் வாழணும், அதுலதான் எனக்கு சந்தோஷம் இருக்குதுன்னு இப்ப நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு பாசிட்டிவா இருந்தாலும் சரி, அது ஒரு ஸ்டேஜில் நெகட்டிவா போயிடும். ஒரு டயர்ல காத்து இருக்கிற வரைக்கும் தான் நாம போகக்கூடிய வாகனம் எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கும். வண்டியில காத்து இல்லைன்னா தறிக்கட்டு விழுந்துருவோம். அப்ப அந்த காத்துன்றது தான் அந்த வண்டியோட சக்தின்னு கூட சொல்லலாம். அப்ப அதே போல நம்மளுடைய அந்த பாசிட்டிவ்ன்ற பூஸ்ட் இறங்காம பார்த்துக்கணும். எப்ப இறங்குது தெரியுமா? இவ்வளவு தூரம் பண்ற, ஆனா நான் நினைச்சது எதுவும் நடக்கலையேன்னு சொல்லும் போதுதான் காத்தடிச்ச காத்து இல்லாத டயர் மாதிரி வண்டி கண்ணா பின்னன்னு போகுது. ஸோ கடவுள் எந்த மாதிரியான வழிகளை நமக்கு கொடுப்பாருன்றது ஓரளவுக்கு கெஸ் பண்றவங்க சரிசமமான மனநிலையில் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். இல்ல கடவுள் எந்த முடிவு கொடுக்குறாருன்னு எனக்கு தெரியலன்னு சொல்றவங்க தான் கடவுள் எனக்கு இதெல்லாம் தான் கொடுத்துருக்காரு, அவர் ஏன் இதை கொடுக்கணும், இதை கொடுக்காம இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பத்தோட வாழ்ந்து ஒன்று அது நடந்தாலும் தோக்குறாங்க, இல்லை அது நடக்காம போனாலும் தோத்து போறாங்க. ஒன்று ஏங்கி தோக்குறாங்க, இல்லை கிடைச்சதுக்கு அப்புறம் அதுல வரக்கூடிய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண முடியாத அளவுக்கு தோத்து போறாங்க. இந்த ரெண்டு விஷயங்கள் தான் மாறி மாறி இன்னைக்கு எல்லா மனுஷனையும் எதையுமே செய்ய முடியாத அளவுக்கு ஒரு முடக்கத்தை அது ஏற்படுத்தி இருக்குது. ஸோ எல்லா சைடும் ஃப்ரீஸ் பண்ணியாச்சு, எந்த சைடுக்கும் வழி இல்லாமலும் போயிடுச்சு. ஸோ ஒரு உற்சாகமான வெற்றியை கொண்டாட முடியல. ஏனோ தோனோன்னு வாழ்ந்துட்டு இருக்கோம்னா கடவுள் போட்ட வழின்னு எதுன்னு தெரியல. நாம நினைச்சுக்கிட்டோம் இதுதான் கடவுள் போட்ட வழின்னு, இல்லைன்னா நாம இதை முடிவு பண்ணதால இதுதான் கடவுள் முடிவு பண்ணணும்னு சொல்லி வாழ்றோம். இந்த ரெண்டு விஷயமும் நடக்காம போகுமே. பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண போறப்பையும் இவன் தான் முடிவு பண்ணியாச்சு, ஆனா பெத்தவங்களுக்கு பிடிக்கல. அப்ப பெத்தவங்களுக்கு பிடிச்சாதானே கல்யாணம் கரெக்டா இருக்கும். பெத்தவங்களுக்கு பிடிக்கலன்னா எத்தனை நாள் நீ சந்தோஷமா வாழ முடியும்? அதிகபட்சம் ஒரு வருஷம், இல்ல ரெண்டு வருஷம், இல்ல மூணு வருஷம். இதுவே அதிகம்னு சொல்றீங்களா? ஒரு மாசம் அதிகப்படியா இருப்போம். அதுக்கப்புறம் நம்ம அப்பா அழுதது, நம்ம அம்மா அழுதது, இதையெல்லாம் ஞாபகத்துக்கு வந்தா அப்ப எங்க சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியும்? மனசுல அவ்வளோ துன்பம் இருக்கும், நம்ம அப்பா வாழ வச்சுட்டோமே, அம்மா வாழ வச்சுட்டோமேன்னு. அப்போ இந்த துன்பத்தை நாம நினைக்க நினைக்க ஒரு நெகட்டிவிட்டி வர வர நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டவர் சின்னதா ஒரு தப்பு பண்ணா கூட நீங்க இன்னமும் துன்பப்படுவீங்க. நம்ம அப்பா அம்மா பேச்சை கேட்காம நம்ம வந்தோம், அதனாலதான் இப்படி இருக்கும் அப்படின்னு. ஸோ துன்பம் எங்கேருந்து முளைக்குது? நீங்க செய்யக்கூடிய செயல்கள் மூலமா, நீங்க எடுத்த முடிவுகளின் மூலமா.
அப்ப துன்பத்தை யாரு புதுசு புதுசா உருவாக்குறாங்க? நாம தான். ஏன் புதுசு புதுசா உருவாக்குறோம்? இன்னமும் துன்பத்தை பத்தி போதுமான அறிவு நமக்கு வந்து சேரல. அதாவது வாழ்க்கையை பத்தி தேவையான அறிவும் புரிதலும் நம்ம இடம் வந்து சேரலை. முட்டாளாவே இருந்து முடிவெடுத்துட்டு இருக்கோம். அதனால துன்பத்துல தள்ளிக்கிட்டு இருக்கோம். ஸோ எல்லாருமா வந்து இப்படி முட்டாளா இருக்காங்க? அப்ப எல்லாரும் முட்டாளா இருந்தாங்கன்னா இன்னைக்கு சாதனையாளர்களை யாராலையும் கண்டுபிடிக்க முடியாம போயிருக்கும். அப்ப சாதிக்கிறாங்க, அவன் அறிவாளியா இருக்கான். மிடில் கிளாஸ்ல வாழ்ந்தவன் ஓகே, ஓரளவுக்கு மூளையை பயன்படுத்தி வாழ்ந்துட்டு இருக்கோம் நம்மெல்லாம். இதையும் தாண்டி வாழ்க்கையில நிறைய துன்பத்தையும் துக்கத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறவன் புத்திசாலியான முடிவை எடுக்காத ஒரு மனுஷனாவே இருக்கான். அவன் துன்பங்கள் என்னதான் அவனுக்கு சொல்லி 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 கொடுத்தாலும் அவன் அதை பொருட்படுத்தாம திரும்ப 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 அவனே போய் தன்னை காயப்படுத்திக்கிறான், அவனே போய் தன்னை அழிச்சுக்கிறான். ஸோ இதுதான் இங்க தொடர்ந்து நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அப்போ நம்மளுடைய மைண்ட் செட்ல என்ன ஸ்டடி பண்றோம் அப்படின்னா, இது நடக்கணும், இது நடக்காம போயிட்டா நம்ம வாழ்க்கை வீணா போயிடும்னு நினைக்கிறோம் இல்லையா? அந்த மோசமான விஷயத்தை தான் நீங்க அழிக்கணும். அது ஒரு மோசமான ஒரு விஷயம். அதுதான் அந்த விஷயம்தான் உங்களுக்கு விஷமா மாறுது. ஸோ நீங்க இன்னைக்கு ஒரு சாப்பாடு செய்றீங்க, அந்த சாப்பாடு இன்னைக்கே சாப்பிட்டா அது உடம்புக்கு எனர்ஜி. இந்த சாப்பாடை செஞ்ச சாப்பாடை ஒரு பத்து நாள் கழிச்சு நீங்க சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும்? விஷமா மாறும். எங்க அந்த விஷம் வந்தது? அப்படிதான் எங்கேயும் சில விஷயங்கள் விஷமாக மாறும். இதை என்னைக்குமே நம்ம அலட்சியப்படுத்தக்கூடாது. அப்ப நாம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? எதெல்லாம் வந்து நாம அறிவுபூர்வமா சில பல விஷயத்தை கையில எடுத்து தீர்க்கமா யோசிச்சு முடிவு பண்றோமோ அது உங்க வாழ்க்கையை காப்பாற்றும். அறிவை பயன்படுத்தி வாழக்கூடிய வாழ்க்கையில அத்தனை நல்ல விஷயங்களும் நடக்கும். அறிவை வந்து அடகு வச்சுட்டோ இல்ல அறிவை வித்துட்டோ செய்யக்கூடிய அத்தனை வேலைகளிலும் எந்த புத்திசாலித்தனமும் பிறக்காது. அதற்கு பதிலாக வாழ்க்கையில பலவிதமான சங்கடங்களும் துயரங்களும் அதிகரித்து கொண்டே இருக்கும்.
அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, உங்க மைண்ட் செட்டுன்னு ஒன்று கிரியேட் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அதை நீங்க ப்ராக்டிக்கலா கிரியேட் பண்ணணும். ஒரு கற்பனை அடிப்படையில அதை கிரியேட் பண்ணக்கூடாது. ஒரு கற்பனை அடிப்படையில உங்களுக்கு கிரியேட் பண்ண சொல்லியும் சில விஷயத்த சொல்லியிருக்கோம். அது இப்போ இந்த நிமிஷத்துல நமக்கு என்ன கிடைச்சிருக்குதோ அதை டெவலப் பண்றதுக்கு உண்டான வழி. அப்போ நம்மளுடைய நடைமுறையில இல்லாத ஒரு விஷயத்த நம்ம மைண்ட் செட்டா வச்சிருப்போம். அது நடக்கும்போது பார்த்துக்கலாம்னு சொல்லி அதை ஓரம் கட்டிட்டு நடக்க வேண்டிய எந்த ஒரு விஷயத்தையும் அதனால எந்த பாதிப்புக்கும் ஆளாகாமல், ஒன்னே ஒன்று சிம்பிளா சொல்லணும்னா, அது நடந்தாதான்ப்பா என் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படி நம்ம நினைக்கிறோமே, அந்த விஷயத்தை தூக்கி எறிஞ்சிடுங்க. அது நடக்கலாம், இல்லை நடக்காமலும் போகலாம். அப்ப நடக்காம போகும்போது நாம என்ன நினைப்போம் தெரியுமா? எங்க இது நடக்கும்னு நினைச்சு நான் உட்கார்ந்தேன், ஆனா கடைசி வரைக்கும் நடக்காம போயிடுச்சு, இது அன்னைக்கே தெரிஞ்சிருந்தா நான் வேற வேலையை பார்த்திருப்பேன்னு சொன்னவங்க எத்தனை பேர்? அதுல நாம எத்தனை பேரா இருக்கிறோம்? அப்ப அன்னைக்கே ஒரு ஒரு உதவி, ஒண்ணும் இல்லை, ஒரு உதவி கேட்குறீங்க, ஒரு ஒரு லட்சம் ரூபாய் ஒருத்தர்கிட்ட கேட்குறீங்க, கைமாத்தா கேட்குறீங்க. அவரும் இந்த அடுத்த மாசம் அஞ்சாம் தேதி அன்னைக்கு நான் கொடுத்துட்றேன்ப்பா அப்படின்னுறாரு. நீங்க நம்பி உட்காந்துருக்கீங்க. அப்ப அஞ்சாம் தேதி அன்னைக்கு நீங்க மறுபடியும் நாலாம் தேதி கால் பண்றீங்க, நாளைக்கு வாங்கிக்கலாம் இல்லைன்னு. வாங்கிக்கலாம், எப்படின்னு ஒரு ஒரு வாரத்தில் கொடுத்துடலாமே அப்படின்னு அவர் சொல்லி சொல்லி ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ அவர் கொடுக்க மாட்டேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு. இப்போ நீங்க அவர்கிட்ட போய் சண்டை போடுவீங்க தானே, நீ அப்பவே கொடுக்குறேன்னு சொன்னதுனால தான் நான் உட்கார்ந்து இருந்தேன். அவர் என்ன சொல்லுவாரு, நீ ஏன் வெயிட் பண்ண, நான் கொடுக்கணும்னா உனக்கு கொடுத்துதான் ஆகணுமா, நீ வெயிட் பண்ணது தப்புன்னு சொல்லுவாரா இல்லையா? அதே போலதான் கடவுளும் நாளைக்கு உங்களை சொல்லுவாரு, நான் கொடுக்க மாட்டேன்னு தெரிஞ்சும் நீ தீவிரமா உட்கார்ந்துருந்த நான் கொடுப்பேன்னு சொல்லி, அதனால நீ எந்த வேலையையும் செய்யல, எதுலையும் உன்னை ஈடுபடுத்திக்கல, இதுலயே நீ குளிர் காஞ்ச, அதனாலதான் உனக்கு அது நடக்காம போயிடுச்சு அப்படின்னு. எது? நம்ம வளர்ச்சி, நம்மளுடைய வளர்ச்சி, நம்ம புகழ், நம்ம செல்வாக்கு எதுவுமே வளர்ச்சி இல்லாம போனதுக்கு காரணம் நம்ம ஏதோ ஒண்ணு நினைச்ச கோட்டை கட்டி அங்கேயே உக்காந்துக்கிட்டு இருந்ததால, நம்ம அதுல இருந்து மீள முடியாம இருக்கிறதால நாம பல கஷ்டத்தை அனுபவிச்சோம். அதை தான் நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கோம். புரியுதா?
அப்ப என்ன செய்யணும்? நம்மளுக்கு இப்போ என்னெல்லாம் நம்மளால செய்ய முடியுமோ அதை மட்டும் நீங்க முழு மனதோட செய்யுங்க. இது மூலமா கிடைக்கக்கூடிய சந்தோஷம் நம்பிக்கையை ஏற்படுத்தும். அந்த நம்பிக்கை கடவுள் எந்த பாதையை கொடுத்துருக்காரோ அந்த பாதையை காட்டும். அந்த பாதையில நாம பயணம் மேற்கொள்ளும் போது உங்க வாழ்க்கையில பலவிதமான நல்ல திருப்பங்கள் ஏற்படும். அப்ப நம்ம நினைப்போம், நாம இப்படி நினைச்சோம், ஆனா இவர் இப்படி கொடுத்துருக்காருன்னு. அப்ப அவர் கொடுத்ததை வாங்கணும்னா நீங்க இப்ப இருக்கக்கூடிய விஷயத்த மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணணும். அந்த விஷயத்த ஃபோக்கஸ் பண்ணிட்டாவே அவர் வந்து உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ அதை முழு மனதோட கொடுத்து உங்க வாழ்க்கையை உயர்த்துவார்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.